யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஈழத்திலே தயாரிக்கப்படக்கூடிய ஒரு படம் ஒன்றை தயாரிப்பதற்கான ஆரம்ப நிகழ்வு வந்து
பெரிய ஆக்கள் வரையணும்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா?
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா?
கவி பேரரசு வைரமுத்து, நடிகர் எஸ் ஜே சூர்யா.
மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம்.
அனைவருக்குமே வணக்கம். இன்றைய நாளில் நாங்கள் நிற்கக்கூடியது பின்னால் நீங்கள் பார்த்தாலே புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சர்வதேச விமான நிலையம் பலாலி யாழ்ப்பாணத்தில் நிற்கிறோம். இன்றைய நாளில் நீங்கள் வந்தாண்டா யாரும் வரும்போது தான் நாங்கள் இங்கே வருவோம். யாரும் பிரமுகர்கள் இல்லாட்டி யாரும் பிரபலங்கள் வரும்பொழுது தான் நீங்கள் வருவோம். அப்படியாக இன்றைய நாளில் இங்கே வரக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான இல்லாட்டி மிக ஒரு பலரும் அறிந்திருக்கக்கூடிய உலகம் அறிந்திருக்கக்கூடிய பிரமுகர்கள் இந்த இடத்துல வருவார்கள். குறிப்பாக கவிஞர் வைரமுத்து நீங்கள் அனைவருமே அறிந்திருப்பீர்கள். வைரமுத்து அவர்கள் உட்பட நிறைந்த இயக்குநர்கள், ஐந்து இயக்குநர்களுக்கு மேற்பட்ட எட்டு நபர்கள் வந்து இந்த இடத்துல வருகிறார்கள். என்ன விஷயம் என்று பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஈழத்து சினிமாவினுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய வளர்ச்சி. ஈழத்திலே தயாரிக்கப்படக்கூடிய ஒரு படம் ஒன்றை தயாரிப்பதற்கான ஆரம்ப நிகழ்வு வந்து இன்றைய நாளில் மாலை பொழுதில் இடம்பெற இருக்கு. அந்த ஆரம்ப நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அதை தொடக்கி வைப்பதற்காக இந்த பிரமுகர்கள் எல்லாம் இன்றைய நாளில் வருகிறார்கள். தொடர்ச்சியாக நாங்கள் இன்றைய நாளில் இங்கே இடம்பெறக்கூடிய இந்த விஷயங்களை பார்க்கலாம். வரக்கூடியவர்களை வரவேற்பதற்காக கையிலே பூச்செண்டுகளுடன் எங்களுடைய ஈழத்து கலைஞர்கள் சென்றிருக்கக்கூடிய அந்த காட்சியில் பார்க்குறீங்க. வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இன்றைய நாளில் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையம் பலாலியில் நிற்கிறோம். என்ன விஷயம், ஈழத்து கலைஞர்கள் எல்லாமே வந்திருக்கீங்க இந்த இடத்துக்கு?
எங்களோட படம் ஒன்று துவக்க விழா ஒன்று இடம்பெற இருக்குது. மில்லர் என்ற ஒரு படம், எங்களோட நாலாவது திரைப்படம். அதே நேரத்தில் ஐபிசி ப்ரொடக்ஷனுக்கு கீழே நாங்கள் செய்கிற ஒரு படம், முதலாவது படம் ஐபிசி ப்ரொடக்ஷன் நாலாவது திரைப்படம். அதில் துவக்க விழா வந்து இன்றைக்கி வலம்புரி ஹோட்டலில் நடைபெறுது. அப்போ அதில் இந்தியாவில இருந்து சிறப்பு விருந்தினர்களாக ஒரு எட்டு பேர் வரினம். அப்போ அதுக்காக தான் நாங்கள் வரவேற்கிறதுக்காக ஒரு படக்குழுவாக வந்து நிற்கிறோம்.
வரக்கூடிய பிரமுகர்கள் எல்லாமே ஒரு பெரிய தலைக்கட்டுகளாக இருக்கணும். யார் யார் வரையினம் என்ற அந்த ஒரு விளக்கத்தை ஒரு சொல்லுவோம்.
கவி பேரரசு வைரமுத்து, நடிகர் எஸ் ஜே சூர்யா, இயக்குநர்களான நித்திலன், பாண்டியராஜ், மற்றது ரஞ்சித், அதே நேரத்தில் இயக்குனர் சிங்கம்புலியும் வருகிறார். வசந்தபவன் உணவகத்தினுடைய உரிமையாளர் ரவி முத்துகிருஷ்ணன், அதே நேரத்தில் பிஎல் தேனப்பன் தயாரிப்பாளர் ஆகியோர் இங்கே இன்றைக்கு வருகை தரினம். எங்களுடைய ஈழத்து சினிமா வந்து நாங்கள் மூன்று படம் எடுத்திருந்தோம். அந்த மூன்று படமுமே எங்களுக்கு வர்த்தக ரீதியான வெற்றியை எங்களுக்கு தந்திருந்தது. அப்போ இங்கே வந்து சினிமாக்களை எடுக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்குன்றதை நாங்கள் நம்பி இருக்கிறோம். அப்போ ஒரு பெரிய தயாரிப்பாளர் இதுக்குள்ளே வரைக்குள்ள வந்து இதுண்ட இதுண்ட ரீச்சை வந்து இன்னும் பெருசாக கொண்டு வரணுன்ற நோக்கத்துக்காக இந்த நிகழ்ச்சி இப்போ திட்டமிடப்பட்டிருக்குது. அப்போ இது வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ஒரு பெரிய பாய்ச்சல். ஆனால் மூன்று படங்கள் தாண்டின நாலாவது படத்தில் இது இடம்பெற்றிருக்குது. அப்போ எங்களுக்கு மூன்று பட அனுபவம் இருக்குது. படம் இயக்கி வெளியிட்டு எல்லாம் செய்த அனுபவத்தோடு இது ஒரு நாலாவது படமாக இருக்கும். இது இது வந்து நாங்கள் நம்புறது, நாங்கள் விரும்புகிறோம். இது ஈழ சினிமான்ற ஒரு பெரிய பாய்ச்சலாக தான் இருக்கும். இந்த படத்தில் நடிக்கிற நடிகர்கள் எல்லாருமே எங்களுடைய ஆட்கள் தான். இப்போ இது நாங்கள் எப்படி இருக்குமென்னா, ஏற்கனவே இருக்கிற ஒரு துறை சார்ந்த நிபுணர்களுக்கு முன்னால் நாங்கள் எங்களை காட்டுறது அல்லது எங்களை எக்ஸிபிட் பண்ணுற மாதிரியான நிகழ்ச்சியாக தான் இருக்கும். இப்போ ஏற்கனவே நாங்கள் இது எங்களை நாலாவது படம். இனி படம் வரைக்கும் நாங்கள் நிறைய கதைப்போம்.
ஓகே, சந்தோஷம்.
ஓகே.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
நிறைய படங்களில் உங்களை பார்த்தது ஒரு சமூக பிரபலமும் கூட, அதே சமயம் ஒரு நடிகரும் கூட.
ஆ ஆ
இந்த நாளில் பலாலியில் நிற்கிறோம், என்ன விஷயம்?
இது எங்கட நாலாவது படம். அதுண்ட எங்களோட படத்தின் தொடக்க விழாவுக்கு வந்து இன்றைக்கு இந்தியாவிலேருந்து பெரிய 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 ஆக்கள் வரையினம், எங்களோட கலைஞர் மாதிரி, தென்னிந்திய கலைஞர் மாதிரி வரையினம். அப்போ அவைகளை வரவேற்கிறதுக்காண்டி நாங்கள் வந்திருக்கிறோம் இங்கே ஏர்போர்ட்டுக்கு.
குறிப்பாக முன்னர் வெளியாக இருக்க படங்கள் கூட எங்களோட ஈழத்து கதைகளை அண்டியதாகவும் ஒரு தனித்துவமான படைப்பாகவும் இருந்தது.
ம்
இப்போது நீங்கள் எடுக்கக்கூடிய இந்த மூன்றாவது நான்காவது படம் எப்படியான ஒரு படமாக இருக்கும் மில்லர்?
ம் இது வந்து எங்களோட சமூகம் சார்ந்த ஒரு படம் தான். எங்களோட சமூகத்தில் ஒரு கரையோர பகுதியை அண்டிய எங்களோட மீனவ சமுதாயத்தின் ஒரு கதை கதையாக தான் இந்த படம் இருக்க போகுது. அதில் வர சவால்களை எப்படி அவையல் கடந்து செல்லினம்ன்றதை தான் நாங்கள் இந்த படத்து மூலம் காட்ட போகிறோம்.
இப்போ நான் ஆரம்ப காலத்தில் நீங்கள் ஆரம்பிக்கிறீர்கள் இந்த ஈழ சினிமாவுக்குள்ளே வரும்போது இப்போவும் இருக்கக்கூடிய நிலை எப்படி இருக்குது?
ம் ம் ஆரம்ப நிலையில் வரும்போது முப்பதும் ஏண்டா ஆரம்ப நிலையில் எங்களை வரைக்கும் முதல் இதை பற்றி உண்மையாகவே தெரியாது. இந்த ஃபீல்டு எங்களுக்கு புதுசாக இருந்தது. இப்போ எங்களுக்கு அடுத்தடுத்த கட்டங்களை போயிருக்க ஒரு ஒரு புது புது விஷயங்களை வந்து கற்றுக்கொ கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குது.
நன்றி அண்ணா.
ஓகே, நன்றி.
அவர்கள் வரக்கூடிய விமானம் அங்கே தரை இறங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்குறீங்க. தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம் இன்றைய நாளில் யார் யார் இங்கே வரக்கூ வருகிறார்கள் என்பது தொடர்பாக. குறிப்பாக கவிஞர் வைரமுத்து அவர்கள் இன்றைய நாளில் வருகிறார். தொடர்ந்து அவருடைய இயக்குநர்கள் பல வர இருக்கிறார்கள். குறிப்பாக யார் யார் வருகிறார்கள் என்பது தொடர்பாக அவர்கள் வெளியாலே வரும்பொழுது தான் நாங்கள் அதை பார்த்துக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். வரக்கூடியவர்களை வரவேற்பதற்காக இங்கே விமான நிலையம் ஒன்றிலே எங்களுடைய ஈழத்து கலைஞர் உட்பட பலர் இந்த இடத்துல வந்திருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தொடர்ந்து பார்க்கலாம். வர வரையினம் எப்படி வரையினம் என்பது தொடர்பாக நீங்கள் பார்க்கலாம். வைரமுத்து அவர்கள் வெளியாலே வந்து இருக்கக்கூடிய அந்த காட்சி.
வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம்.
என்ன யாழ்ப்பாண வருகை பற்றி என்ன சொல்ல வரீங்க?
யாழ்ப்பாணம் என் நண்பர் பாஸ்கரன் கந்தையா படம் தயாரிக்கிறார். மில்லர் என்ற தலைப்பு வைத்திருக்கிறார். அந்த படத்தின் தொடக்க விழாவுக்கு நான் வந்திருக்கிறேன். கலையும் மொழியும் வளரக்கூடிய சூழல் யாழ்ப்பாணத்தில் இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம்.
ஒரு அனுபவம் மிக்க இனமாக தமிழ் இனம் மேலோங்கி நிற்கிறது. அந்த அனுபவங்கள் படமாகும் என்று நம்புகிறேன். மனதில் வலியும் மார்பில் தழும்பும் உள்ள இனம் கலையிலும் மேலோங்கி நிற்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. இந்த படத்தை தொடங்கி வைக்கிறோம், வெற்றி பெறும் என்று நம்புகிறோம். வாழ்த்துக்கள்.
நன்றி ஐயா.
வாழ்க. மகிழ்ச்சி எல்லாரையும் பார்க்கறது.
வைரமுத்து அவர்கள் மிக அருமையாக சில வார்த்தைகளை வந்து இந்த இடத்துல எங்களுக்காக சொல்லியிருந்தார். தொடர்ச்சியாக இங்கே இன்னும் பலர் வருகை தர இருக்கிறார்கள்.
ஓ, இங்க வந்துட்டீங்க.
இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் எங்களுடைய IBC பாஸ்கரன் அண்ணா அவர்கள்.
உட்காரலாமா? உங்கள் கனவு நனவாகிவிட்டது. இன்னொரு கனவும் நனவாகும், கலைக்கனவும் நனவாகும். வாழ்த்துக்கள்.
சார், யாழ்ப்பாண வருகை உங்களுக்கு இது எத்தனை தரம்? உங்களுக்கு அதை பற்றி என்ன நீங்கள் உளமாற சொல்றீங்க?
இது இரண்டாம் தரம் வருகிறேன். முதல் முறை வருகிற போது நிறைய வலிகளோடு வந்தேன். எல்லா இடங்களையும் பார்த்தேன், தமிழர்களை சந்தித்தேன், முள்ளிவாய்க்கால் போயிருந்தேன், முல்லைத்தீவை பார்த்தேன். அந் அந்நாள் முதலமைச்சர் விக்னேஸ்வரன் அவர்களுடைய அழைப்பை ஏற்று நான் யாழ்ப்பாணம் வந்திருந்தேன். இப்போது கலைப்பயணமாக வந்திருக்கிறேன். இரண்டுக்கும் மாறுபாடும் வேறுபாடும் இருப்பதாக உணர்கிறேன்.
இந்த படத்தை நீங்கள் பாட்டு ஏதாவது எழுதுறீங்களா?
இதுவரைக்கும் எனக்கு தகவல் இல்லை.
இனிமேல் தகவல் வரும் போல.
நான் யா
இனிமேல் தகவல் வரும் பொருள்.
தகவல் வந்தால் எழுதலாம்.
எழுதலாம்.
ஒரு ஈழப்படத்திற்கு பாட்டெழுதுவது மகிழ்ச்சி அல்லவா? விடைகொடு எங்கள் நாடே என்று கன்னத்தில் முத்தமிட்டால் படத்தில் பாட்டெழுதியது போல இன்னும் நல்ல பாடல்கள் வர வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். என்னவோ யாழ்ப்பாணம் என்று நினைக்கிற பொழுதே நெஞ்சில் ஒரு பரவசமும் ஒரு துயரமும் கலந்து கலந்து வருகிறது. அது என்னால் உணர முடிகிறது. என் சொற்கள் கூட வழக்கமான சொற்களாக வெளிவர தயங்குகின்றன. அதை சொல்ல முடியாது, அதை உணரத்தான் முடியும். அதை சொற்களில், பாடல்களில், வசனங்களில், கதைகளில் உணர்த்துவதற்கு வாய்ப்பு வந்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். வாழ்த்துக்கள்.
அப்போ எதிர்காலத்தில் மணித்திரன் சாரோட நீங்கள் வேலை செய்யணும்னு ஆசைப்படுறோம். அந்த மணித்திரன் சாரோட நீங்கள் எழுதின பாட்டுகள் இன்னும் மறக்காது. ஏஆர் ரஹ்மான் சாரோட அவ்வளவு வேறு விஷயம், அந்த அந்த பாடல்கள் மறக்கவே மறக்காது எங்களுக்கு. எதிர்காலங்களை அதை எதிர்பார்க்கலாமா?
எனக்கும் தான் மறக்காது. வாழ்த்துக்கள். பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
அப்படியாக வைரமுத்து ஐயா அவர்கள் தன்னுடைய அனுபவங்களை சொல்லியிருந்தார். தொடர்ந்து இன்னும் பலர் இங்கே வேறு இருக்கிறார்கள். நாங்கள் பார்க்கலாம் யார் யார் வருகிறார்கள், வேறு இருக்கிறார்கள் என்று.
யாழ்ப்பாண வருகையை பற்றி உங்களுடைய கருத்து? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்திருக்கோம். அடுத்து உங்களுடைய படம் என்ன, அதை பற்றி சொல்லுங்க.
அடுத்து பார்த்தா ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதிக்கிட்டு இருக்கேன். சீக்கிரமாக
யாரை வச்சு எடுக்கிறதா பிளான் பண்ணிருக்கீங்க?
இல்லை, ஸ்கிரிப்ட் எழுதிட்டு தான் ஹீரோ முடிவு பண்ணேன்.
ஆ ஓகே. இது எங்கட பாயச மாமா வர. வணக்கம் வணக்கம் வணக்கம். யாழ்ப்பாணம் வருகையை பற்றி என்ன சார்?
வணக்கம் வணக்கம். அது ரொம்ப மகிழ்ச்சி. முதல் த இலங்கைக்கு வர்றோம், ரொம்ப சந்தோஷம்.
ஓகே, நல்ல ஸ்டைலாக வந்துருக்கீங்க மாசா.
ஆமாம், ஆ ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. அடுத்த ப்ரோக்ராமில் கண்டிப்பாக.
அந்த அந்த பாயாச டயலாக் மட்டும் எங்களுக்காண்டி இருக்க இருக்க அந்த அந்த
இப்போ யாழ்ப்பாணத்தில் வெளியே போனால் பாயசம் இருக்கா? முந்தி முந்திரி பருப்பு இருக்கா? அப்போ சாப்பிட்ருவோமா? அப்போ போவோம்.
மாசா வந்திருக்கீங்க.
நன்றி.
வணக்கம் சார், என்ன மாதிரி யாழ்ப்பாண வருகையை பற்றி?
என்ன பண்ண சார்? வணக்கம். வணக்கம். ஈழத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு முதல் முறை வந்துருக்கீங்க, உணர்வு எப்படி இருக்கு?
அண்ணாவோட வந்து கண்டுபிடிச்சு தங்களுடைய அன்பை வந்து பரிமாற்றிக் கொள்கின்றார்கள். அதே போல
இல்லை, இது நிறையா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அடுத்து இந்த ஃபங்க்ஷனில் நான் பேசுகிறேன்.
இந்த படத்தில் நீங்கள் ஏதாவது நடிக்கிற மாதிரி?
நான் நடிக்காமல் போனேன்னா விட்டுற மாட்டேன், ப்ரொடியூசரை பிடிச்சிருவேன் நான்.
அப்படியாக இன்றைய நாளில் இங்கே வந்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைய நாளில் மாலை பொழுதில் இந்த படத்தினுடைய ஆரம்ப நிகழ்வுகள் வலம்புரி ஹோட்டலில் வந்து ஆரம்பமாகுது. குறிப்பாக இந்த படத்தினுடைய தயாரிப்பாளராக IBC பாஸ்கரன் அவர்கள் இந்த படத்தினுடைய தயாரிப்பாளராக இருக்கிறார். ஒரு சிறந்த முறையில் இந்த படம் உருவாக வேண்டும், தமிழ் சினிமா வெற்றியடைய வேண்டும், இந்த ஈழத்தில் இருக்கக்கூடிய கலைஞர்களும் அடுத்த பயணங்களை நோக்கி நகர வேண்டும் என நாங்களும் வாழ்த்திக் கொள்வோம். இன்றைய நாள் மாலை பொழுதில் இடம்பெறக்கூடிய அந்த காட்சிகளை கூட உங்களுக்காக தர இருக்கிறேன். காணொலியை பார்வையிட்டு உங்கள் அனைவருக்குமே நன்றி. இது தொடர்பான கருத்துக்களை தெரிவிங்க. மற்றும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.